ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதம் பகுதி 58 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு சக்தி பீடத்துடைய பெருமைகள், அந்த க்ஷேத்திரத்தில் அம்பாள் எப்படி எழுந்தருளினாள் அப்படிங்கிற அழகான சரித்திரத்தை இன்றைய தினம் ஷியாமலா நவராத்திரியுடைய பஞ்சமியிலே அந்த தேவியுடைய பெருமைகளை சிந்திக்கக்கூடிய ஒரு அழகான வாய்ப்பு அமைந்திருக்கிறது. நாரத மகரிஷி நாராயணரிடத்திலே பிராமரி எனும் தேவி யார், அந்த தேவி ஏன் தோன்றினாள், அந்த அம்பாள் எப்படி இருப்பாள், அவளது திவ்ய சரித்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ சொல்றார், நாரதரே, ஒரு தாய்க்கு தன் பிள்ளைகள் மீது ஒரு காரணமும் காரியமும் கருதாது தோன்றும் கழிவிரக்கத்தைப் போலவே அம்பிகை கருணையினால் கொண்ட பிராமரியுடைய சரித்திரம் முதலானவற்றை கூறுகிறேன். முன்பொரு சமயம் அருணன் என்கிற அசுரகுல மன்னன் மா வலிமை உடையவனாகவும் தேவர்களிடத்திலே வெறுப்பை உடையவனாகவும் இருந்தான். அவன் தன் இனத்தார் வசிக்கக்கூடிய பாதாள லோகத்தை விட்டு வெளியேறி இமயமலையை அடைந்தான். அங்கு கங்கை கரையிலே அவன் ஒரு பர்ணகசாலையை அமைத்து கொண்டு அதிலிருந்த வண்ணம் காயத்ரியை ஜபித்து தவம் புரியலானான். 10,000 ஆண்டுகள் ஆகாரமின்றி வெறும் தண்ணீரை மட்டும் அருந்தியும், 10,000 ஆண்டுகள் வெறும் காற்றை மட்டும் உட்கொண்டும், 10,000 ஆண்டுகள் ஒருவித புசிப்பும் இன்றி இருந்தும் அருந்தவம் புரிந்து வந்தான். அத்தகைய தவ வலிமையில் அவனது உடலிலிருந்து ஓர் அக்னி எழுந்து எல்லா உலகங்களையும் பஸ்மமாக்கலாயிற்று. அதை கண்டதும் தேவர்களெல்லாம் இது வென்ன அதிசயம் என்று பயந்து நடுநடுங்கி பிரமனை சரணடைந்து முறையிட்டார்கள். பிரமன் அதை கேட்டு காயத்ரி தேவியோடு அன்னவாகனத்திலே ஏறி அந்த அசுரனிடம் சென்று பார்க்கிறார். அவன் உடலிலே உயிர் மட்டுமே இருப்பதையும் உடலெங்கும் ஓட்டை ஓட்டையாக இருப்பதையும் வயிறு வறண்டு காய்ந்திருப்பதையும் கண்கள் தியான நோக்கோடு நிலைத்து இருப்பதையும் இரண்டாவது அக்னியைப் போலே அவன் பிரகாசிப்பதையும் கண்டார். பிறகு அவர் அந்த அசுரனை நோக்கி, அருணனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்கிறார். அருணன் கண் திறந்தான். காயத்ரி தேவியோடும் 4 வேதங்களோடும் கமண்டலம் ஜபமாலை முதலியவற்றோடும் பிரம்மஸ்வரூபமாக ஒளிரும் பிரமதேவனை பார்த்ததும் அவன் எழுந்து அவரை வணங்கி போற்றி, சிருஷ்டிகர்த்தாவே, நான் எப்போதுமே மரணமடையாமல் இருக்க வேண்டும், இதுவே என் பிரார்த்தனை அப்படின்னு சொல்கிறான். ஆக பிரம்மா சொல்றார், அசுரவேந்தனே, நானும் விஷ்ணு முதலான சகல தேவர்களும் கூட ஒரு முடிவு எனும் மரண நியதிக்கு உட்பட்டவர்களாகவே இருக்கிறோம் என்றால் மற்றவர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? ஆகையால் என்னால் கொடுக்கக்கூடிய வரம் எதுவோ அதை கேட்பாயாக. நீ புத்திமான், கோபம் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அதை கேட்டதும் அசுரன், படைப்பு கடவுளே, எனக்கு யுத்தத்தாலோ அஸ்திர சஸ்திரம் முதலான ஆயுதங்களினாலோ ஆணாலோ பெண்ணாலோ இரண்டு கால் நான்கு கால்களை உடைய ஜீவன்களாலோ எனக்கு மரணம் உண்டாகாமல் வேறெந்த விதத்திலாவது மரணம் வந்தால் வரட்டும். தற்போது தேவர்களை எல்லாம் வெல்வதற்கு உரிய அளவற்ற வலிமையை கொடுப்பீராக அப்படின்னு கேட்குறான். பிரம்மா அப்படியே ஆகட்டும் என்று கூறி தம்மிடம் சேர்ந்தார். பிறகு அசுரன் மமதை கொண்டு பாதாளத்திலே இருந்த அசுரர்கள் அனைவரையும் வெளியே திரட்டி வந்து அவர்களில் ஒருவனை நோக்கி, தேவேந்திரனுடைய தலைநகரமான அமராவதிக்கு நீ சென்று இந்திரனை பார்த்து நான் போர் தொடுக்க விரும்புகிறேன் என்று கூறி யுத்தத்துக்கு அறைகூவல் விடுத்து வா அப்படின்னு தூது அனுப்புகிறான். அசுர தூதன் இந்திரனிடம் சென்று கூறுகிறான். தேவேந்திரன் அதை கேட்டு பயந்து பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்டான். பிரம்மதேவர் தேவர்களோடு மகாவிஷ்ணுவிடம் சென்றார். மகாவிஷ்ணுவோ பிரமனையும் மற்ற தேவர்களையும் அழைத்து கொண்டு சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார். இதற்கிடையிலே அருணாசுரனோ ஸ்வர்க்கத்துக்கு தூது அனுப்பிய பிறகு சூரியன், யமன், அக்னி முதலானவர்களை எல்லாம் தன் வலிமையாலே விரட்டி ஓட்டிவிட்டு தானே அவரவர்களைப் போல உருக்கொண்டு அந்தந்த திக்குகளிலே இருந்து அகங்காரத்தோடு திரிபுவனங்களையும் ஆண்டு வருகிறான். சூரியன் முதலானவர்கள் கைலையங்கிரிக்கு ஓடிச் சென்று சிவபெருமானிடம் சரணடைந்து தங்கள் துன்பங்களை கூறினார்கள். அப்போது தேவர்கள் மிகவும் கவலைப்பட்டு, அந்தோ அந்த அசுரன் போரினாலோ அஸ்திர சஸ்திரங்களாலோ விலங்குகள் முதலியவற்றாலோ மரணமடையாதபடி பிரம்மாவிடத்திலே வரம் பெற்றிருக்கிறானே, இதற்கு நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கலங்கினார்கள். அப்போ தேவர்களே, நீங்கள் பராசக்தியான தேவியை சரணடையுங்கள், அவள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவாள். அருணாசுரன் செய்து வரும் காயத்ரி ஜபத்தை செய்யாமல் கைவிட்டு விடுவானே ஆனால் அவன் மரணத்திற்கு ஆளாவான் அப்படின்னு ஒரு வானொலியானது அசரீரியாக எழுந்தது. அதை கேட்டதும் இந்திரன் அந்த கணமே தன் குலகுருவான பிரகஸ்பதியை வரவழைத்து, குருவே, தேவர்கள் படுகின்ற துயரங்களை நீங்கள் அறிவீர்கள், அதனை ஒழிப்பார் உம்மையன்றி யாருண்டு? ஆகையால் எங்களை வருத்தும் அந்த அருணாசுரனிடம் நீங்கள் சென்று வானொலி வாக்குப்படி தேவி காயத்ரியின் ஜபத்தை அந்த அசுரன் செய்யாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். நாங்களும் தியான யோகத்தினால் தேவியை தியானித்து துதிக்கிறோம், தேவியும் உமக்கு அங்கு உதவி புரிவாள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். பிறகு அவன் தேவர்களோடு புறப்பட்டு ஜாம்புந்தேஸ்வரியை அடைந்து மாயாபீஜ மந்திரத்தை ஜபித்து தேவியை பூஜித்து வந்தான். தேவகுரு பிரகஸ்பதியும் அப்போதே அருணாசுரனிடம் சென்றார். அவரை கண்டதும் அருணாசுரன், என்ன தேவகுருவே, நீர் ஏன் இங்கு வந்தீர்கள்? என் பகைவனான தேவேந்திரன் அல்லவோ உன் மீது பிரியம் வைத்திருப்பவன் அப்படின்னு சொல்றார். அதற்கு அவர் சொல்றார், அசுர மகிபனே, என்னால் பூஜிக்கப்பட்ட தேவியை நீயும் தினந்தோறும் பூஜித்து வருவதால் நீ அல்லவோ என் மீது பிரியம் வைப்பவன், அதனால்தான் நான் உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வார்த்தையாலேயே அருணாசுரன் குதூகலப்பட்டு தான் செய்து வந்த ஜப சிறப்பை எண்ணி இருமாப்பு கொண்டான். அந்த அகம்பாவத்தாலும் தேவ மாயையினாலும் பரம மந்திரமான திரிகபாத ஜபத்தை செய்ய அவன் மறந்து விட்டான். அதை மறந்தவுடன் அவனது ஜப தேஜஸானது அகன்று போய்விட்டது.
தேவகுருவும் தான் வந்த வேலை முடிந்ததுன்னு நினைத்து இந்திரனிடம் திரும்பி சென்று அதை சொல்லிவிட்டார். இந்திரன் மகிழ்ந்து மகேஸ்வரியை தேவர்களோடு பூஜித்தான். சில காலம் சென்ற பிறகு ஜெகன்மாதாவும் லோகமங்கை நாயகியும் சகல தேவர்களாலும் போற்றப்படுபவளும் சர்வாத்மிகையும் சர்வ ஜனனியும் சர்வேஸ்வரியும் கோடி சூரிய பிரகாசினியும் கோடி மன்மத சௌந்தர்யவதியும் வினோதமான சந்தனம் பூசியவளும் விசித்திரமான வண்டுகள் மொய்ப்பதை போல அமைந்துள்ள நவமணி மாலைகளை அணிந்திருப்பவளும் அதுபோலவே மலர் மாலைகளை சூடியவளுமான தேவி எண்ணில்லா பெண் வண்டுகள் ஹ்ரீம் அப்படிங்கிற அந்த மனுவை பக்கத்திற்கு பக்கம் கோடி கோடி முறைகள் சப்தித்து கொண்டு தொடர்ந்து வர சிருங்கார ஆடை அணி அலங்காரங்களோடும் சாந்தையாகவும் வரதா அபயம் உடையவளாகவும் கருணாமுத கடல் போலே காட்சியளித்தாள். அந்த தேவியை சகல தேவர்களும் மகிழ்ச்சி பொங்கும் இதயங்களோடு பார்த்து பரவசப்பட்டு வணங்கி பலவாறாக தோத்தரிக்கிறார்கள். தேவர்களுடைய துதியை கேட்டதும் ஜெகதம்பிகையான தேவி குயில் போன்ற குரலிலே சொன்னார், தேவர்களே, நீங்கள் வேண்டும் வரங்களை கேளுங்கள் அப்படின்னு சொல்றா. தேவர்கள் தங்களுக்கு அருணாசுரனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை கூறி தங்களை காத்து அருளும்படி வேண்டினார்கள். பிரமரங்களால், அதாவது வண்டுகளால் சூழப்பட்டிருக்கும் பிரமராம்பிகை தனது திருக்கரங்களிலிருந்து பிரமரங்களையும், அதாவது வண்டுகளையும், எப்போதும் தன்னை சூழ்ந்திருக்கும் பிரமரங்களையும் பலவித வண்டு உருவங்கள் எடுக்கச் செய்து அவற்றை அருணாசுரன் மீது ஏவிவிட்டால் அந்த வண்டுகள் மூன்று உலகங்களிலும் குருவிக்கூட்டங்களைப் போல வரிசை வரிசையாக புறப்பட்டு வானவெளி முழுவதிலும் அடர்ந்து மறைத்து பூமியையே இருளை உண்டாக்கி எங்கு பார்த்தாலும் பிரமரமாய, அதாவது வண்டுகள் மயமாக காட்சியளித்தன. மக்களெல்லாம் அதை கண்டு மலைத்து வியப்புற்றார்கள். ராட்சசர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கங்கெல்லாம் இந்த வண்டுகள் பறந்து சென்று அவர்களது மார்பை துளைத்து மரணமடையச் செய்தன. அம்புகள் மார்பை துளைப்பது போலவே வண்டுகள் துளைத்ததை பார்க்கும்போது அது மாதிரி போர்க்களத்திலே வீரர்களாலும் செய்ய முடியாது அப்படின்னு தோன்றுகிறது. போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் உரையாடல் கூட இல்லாமல் ஒரே கணத்திலே ராட்சசர்கள் அனைவரிடமிருந்தும் மரண ஓசை எழுந்தது. இவ்வாறு அருணாசுரன் முதலான அசுரர்களை எல்லாம் பிரமரங்கள், அந்த வண்டுகள் அழித்து விட்டு தேவியிடம் திரும்பி வந்தன. அதை கண்ட அமரர்கள் அனைவரும் ஜெகன்மாதாவுடைய அந்த அருட்செயலை வியந்து போற்றி பூஜிக்கிறார்கள். வேதங்களாலே துதிக்கிறார்கள். பலவித வாத்தியங்களை முழங்கி அரம்பையரின் ஆடல் பாடல்களோடு ஜெயகோஷம் எழுப்பினார்கள். இவ்வாறு தேவர்கள் தன்னை கொண்டாடுவதைக் கண்டு தேவி மகிழ்ந்து அவர்களுக்கு வரங்கள் வழங்கி தன் பக்தியையும் தந்து அருளி மறைந்தாள். மகரிஷியே, பிராமரி அம்பாளுடைய சரித்திரம் இதுதான். இதை படிப்பவர்களும் கேட்பவர்களும் பயங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வார்கள். அவர்களுக்கு சகல பாவமும் அகன்று போகும். இந்த ஸ்கந்தத்தில் சகல மனுக்களுடைய சரிதமும் கூறப்பட்டிருக்கிறது. தேவி மகாத்மியத்தை வாசிப்போரும் கேட்போரும் தேவ சாயுஜ்ய பதத்தை அடைவார்கள் அப்படின்னு இதோடு 10வது ஸ்கந்தமானது இனிதே நிறைவடைகிறது. அப்படி அம்பாள் ஒரு வண்டுடைய வடிவத்தை எடுத்து அருணாசுரனை சம்ஹாரம் செய்து தேவி அமர்ந்த அற்புதமான சக்தி பீடம் தான் ஸ்ரீசைலம். அங்குதான் அம்பாளுக்கு பிரமராம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தோடு அம்பாள் எழுந்தருள் இருக்கிறாள். அங்கு கும்போத்சவம் அப்படின்னு ஒரு முக்கியமான உற்சவமானது நடைபெறுகிறது. அதாவது மற்ற நேரங்களிலே நாம் அம்பிகையை அந்த தங்க கவசத்தோடு தான் தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? வருஷத்தில் ஒரு நாள் மாத்திரம் அந்த தங்க கவசம் நீக்கி அம்பாளுடைய மூல வடிவத்திற்கு அழகான அபிஷேக அலங்காரங்கள் செய்வார்கள். நிறைய பூசணிக்காய், தேங்காய், அப்புறம் எலுமிச்சங்கனிகள் எல்லாம் அன்றைய தினம் பலி கொடுத்து தேவிக்கு ஒரு நாள் மட்டும் அப்படி ஒரு பூஜையானது நடைபெறுகிறது. அந்த பூஜை என்ன, அது எப்படி செய்யப்படுகிறது என்பதை அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி.